அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா, சிவகங்கை அருகே உள்ள ஒரு பகுதியில் வந்து ஜாதி வெறியர்களால் மாணவர்களுக்கு அருவாள் வெட்டு அப்படின்னு சொல்லி ஒரு சில பதிவுகள் வந்து சமூக வலைதளத்தில் பார்த்தேன். தென் மாவட்டங்கனாலே ஜாதி வெறி தான், ஜாதி வெறியர்களால் இந்த சம்பவம் நடந்து கொண்டே தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சமூக வலைதளத்தில் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. தென் மாவட்டத்தை பொறுத்த அளவில் பழகுன பழக்கத்துக்காக தன் உயிரையே கொடுக்கக்கூடியவன் இந்த சாதி அந்த சாதி அப்படிலாம் பார்க்க மாட்டான். கூட ஒருத்தன் பழகிட்டான் அப்படின்னா தன் சொந்த சாதிக்காரன் கூடயே சண்டை போடுவான். அவன் என் நட்பு, என் என் நண்பனை நீ எப்படி சண்டை இழுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் போகும். ஆனால் இவங்க அடையாளப்படுத்துறது எப்படி அப்படின்னா, ஜாதி வெறி தாக்குதல், ஜாதி வெறி தாக்குதல், ஜாதி வெறி தாக்குதல். ஏன்னா தென் மாவட்டம் மட்டும் இல்லை, எல்லா மாவட்டத்திலுமே தாக்குதல்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் ஒரே சமூகமாக இருந்தால் விட்டுருவான். ஏன் நீ என்ன பெரிய இவனா அவனான்னு கேட்டு ஒருத்தன் ஒருத்தன் வெட்டிக்கிடுவான், அதெல்லாம் விட்டுருவான். ஏன்னா ஒரே சாதி. ஆனால் வேறு வேறு சாதியாக இருந்தால் உடனே அதை சமூக வலைதளத்தில் அன்னைக்கு என்ன நடந்துச்சு அதை மட்டும் பேசுறது. அவனுக்கு ஆறு மாத காலமாக ஒரு சின்ன பிரச்சனை இருந்திருக்கும், அவன் ஒரு இடத்துல போய் நிற்கையில் ஒரு சண்டை வந்திருக்கும், அதெல்லாம் விட்டுருவான். அன்னைக்கு என்ன நடந்துச்சு, அன்னைக்கு என்ன நடந்துச்சு, அவன் பைக்கில் போனால் வெட்டினான், அவன் டிவி பார்த்துக்கிட்டு இருந்தான் வெட்டினான், அதுக்கு முன்னே உள்ள பிரச்சனை என்னங்கிறது யாரும் பேசுறது இல்லை. ஜாதியின் அடிப்படையில் தான் இங்கே கொலை நடக்குனா தென் மாவட்டத்தில் ஒருத்தன் கூட நிம்மதியாக தூங்க முடியாது. உண்மைத்தன்மை ஏதோ அதை தான் நம்ம பேசணும். சும்மா எடுத்த உடனே இவர் வந்து இந்த சாதி, அவர் அந்த சாதி, இவர் இந்த சாதிங்கிறதுனால தான் வெட்டினாரு, இந்த சாதிங்கிறதுனால தான் வெட்டினாருன்னா அங்கே எவனுமே தூங்க முடியாது. சிவகங்கை மாவட்டத்தில் பூரா நிம்மதி இல்லாமல் தான் அலையணும். இதில் ஒரு தம்லாம் அவன் போட்டிருக்கான், சிவகங்கை வந்து வன்கொடுமை சட்டமாக என்ன வன்கொடுமை மாவட்டமாக இருக்குது அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தான். ஒற்றுமைக்கு அடையாளமே சிவகங்கை தான்டா. அவ்வளோ பெரிய ஒற்றுமை இருந்தவங்க. ஏன்னா எடுத்துக்காட்டுக்கு எத்தனையோ இதை சொல்லலாம். ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அதை நீங்கள் ஊதி ஊதி பெருசாக்குறது நீங்கள். ஏன் இது வரைக்கும் எந்த இடத்துலையுமே வந்து கொலையோ தின்ன ஒரு கொலை முயற்சியோ நடந்ததே இல்லையா? இவங்க வேறு வேறு சமூகம்னா மட்டும் மேலும் மேலும் சண்டை போட்டே கிடக்கட்டும், இவங்களை மேலும் பிரிக்கட்டும் அப்படின்னு சொல்லி இவங்க இஷ்டத்துக்கு என்னென்ன தோணுதோ அத்தனையும் சொல்கிறது. பாதிக்கப்பட்டவன் அந்த டைமிங்கில் என்ன தேவையோ அதை பேசுவான். ஆனால் அவனோட மேலே உள்ள தப்பை என்றைக்குமே சொல்ல மாட்டான். நான் அந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு, எனக்கு அவனுக்கு இந்த தகராறு, அதை சொல்லவே மாட்டாங்க. ஏன் ஏற்கனவே அந்த புல்லட்டு பிரச்சனைக்கு வந்து முன்னாலே அவங்களுக்கு சின்ன தகராறு இருந்திருக்கு, அது வழக்காகவும் கொடுத்துருக்காங்க. அவங்க திரும்ப வாபஸ் வாங்கினதாலாம் சொல்கிறாங்க. ஆ அந்த பையங்களுமே சொல்லுவாங்க, எவன் உடைச்சானோ அவன் மேலே வழக்கு கொடுங்க, எங்கள் மேலே ஏன் வழக்கு கொடுங்க கொடுக்குறீங்க அப்படின்லாம் கேட்டதாகவும் ஒரு தகவல். இவங்களுக்குள்ள சண்டை நடந்ததா இவன் ஒரே வாரத்தில் முடிச்சிட்டான் ஜாதி சண்டை. தனிப்பட்ட சண்டையை எப்போவுமே ஜாதிக்குள்ளே கொண்டு வராதாங்க.